அப்போது இருந்த மனநிலை அங்கு அந்த அந்த இராணுவ அதிகாரிகள் அதில் பலர் அவருடைய மனநிலையை அதை எடுத்து காட்டுகின்றார். அதாவது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் கொல்லலாம், அழிக்கலாம் என்ற மாதிரி அது ஒன்றை எடுத்து காட்டுகின்றது. இரண்டாவது வந்து நான் சொன்னது போல வயது என்று அவர்கள் பார்க்க இல்லை, சிறுவர்களும் தான் வயது வயது கூடினவர்களும் தான் என்று அழைக்கப்பட்டார்கள். இரண்டாவது. மற்றது வேறு இடங்களிலும் அரியாலைக்கு இருந்து அப்பாலே கொஞ்சம் அந்த கச்சாய் இருக்குதானே, கச்சாய், கச்சாய்க்கு போகிற ஒரு வீதி ஒன்று இருக்குது.
ஆமாம்.
மெயின் ரோடு ஒரு பக்கமாக போய் நாவற்குழி சாவச்சி ஒரு ஊடாக போகின்றது. மறுபக்கம் எங்கள் தனங்கிளப்பு ஊடாக கச்சாய்க்கு போகிற ஒரு வீதி இருக்கின்றது. எனக்கு வந்த சில பேர் சொன்னார்கள், ஃபாதர் கண்ட மாதிரி ஆட்களை கொண்டு போய் ஒரு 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 இடத்திலே கொண்டு போய் அங்கே அவர்கள் புதைத்திருக்க வேணும். அவர்கள் கொண்டு போனவர்கள் மீண்டும் வரவில்லை, இருபதுக்கும் மேற்பட்டவர்கள். இங்குதான் அந்த கிணறு ஒன்று இருந்தது, அதே மாதிரி அது போட்டு அதுக்குள்ளே போட்டு மூடி விட்டார்கள் போல இருக்கின்றது என்று சொன்னார்கள். அப்போ தொடர்ந்து வந்து வந்த மக்கள் சொன்னது என்றால் சொன்னது என்னவென்றால், வயதென்று அவர்களுக்கு அந்த அதை செய்த இராணுவத்தினர் வயது என்று பார்க்கவில்லை.